காலை நேர இன்ப ஜப தியானமே, கருணை பொற்பாதம் காத்திருப்பேன். அதிகாலையில் அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசுவார். ஆண்டவர் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் இனிய பெயரிலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒன்று பேதுருவினுடைய புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நான் வாசிக்கின்ற பொழுது, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற நம்மை, உலகத்தில் எப்பொழுதுமே பாடில்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. அதிலேயும் கிறிஸ்தவர்களுக்கு அதிக துன்பங்கள் உண்டு. உண்மையான கிறிஸ்தவர்களாக இருப்போம் என்று சொன்னால் அனுதினம் நாம் சிலுவையை சுமந்தே ஆக வேண்டும். அதுதான் உண்மையான கிறிஸ்தவம். எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னா நீங்க கிறிஸ்தவராக இருக்கிறீங்களா இல்லையாங்கிறதுலே பிரச்சனை இருக்குது. உண்மையான கிறிஸ்தவன் என்று சொல்லுகின்ற பொழுது உலகத்தோடு உறவுகளோடு ஒத்துப்போக முடியாது. ஆகவே நிறைய பிரிவினைகள், குழப்பங்கள், மனவேதனைகள் இது எல்லாமே உண்டு உலகத்துல உண்மையான கிறிஸ்தவனாக இருந்தால். ஏன்னா எல்லாருமே கிறிஸ்துவுக்குள்ள வரல, இன்னும் ஒரு ஃபார்மாலிட்டி கிறிஸ்தவர்களை தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த உலகத்திலே நமக்கு பாடுகள் உண்டு. அது ஒரு புறம். மற்றொரு புறம் இன்றைய சூழ்நிலைகளிலே அனுதினம் ஒவ்வொரு நாளையும் கடப்பதற்கு பொருளாதார ரீதியான எத்தனையோ பிரச்சனைகள் உண்டு. ஒருவேளை அரசு பணியில அல்லது குறிப்பிட்ட கம்பெனியில வேலை செய்யறவங்களா இருந்தால் அவங்களுக்கு ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் இருக்கும். அதில் அவங்க கண்டிப்பாக என்ன செய்ய முடியும், வாழ்ந்துட முடியும். ஆனால் தினக்கூலிகளாக அனுதினம் எதையாவது எதிர்நோக்கி இருக்கிற மக்களை பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக உலகத்திலே பாடுகள் உண்டு. இன்னைக்கு என்ன கிடைக்கும், நாளைக்கு என்ன கிடைக்கும், நாளானைக்கு என்ன ஆகும் அப்படின்னு ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இங்கே பேதுரு மூலமாக ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை அவர் சீர்படுத்துகிறார், ஸ்திரப்படுத்துகிறார், பலப்படுத்தி உங்களை நிலைநிறுத்துகிறவராக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சீர்படுத்துதல் அப்படின்னா என்ன? சரிப்படுத்துதல் என்று சொல்லலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே சாரி எரேமியாவிலே பதினெட்டு பதினொன்றிலே வாசிக்கின்ற பொழுது, உங்களில் ஒவ்வொருவரும் தன் தன் பொல்லாத வழியை விட்டு திரும்பி உங்கள் வழிகளையும் உங்கள் கிரியைகளையும் சீர்படுத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஒரு பில்டிங் கட்டுறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு முதல்ல அந்த மண்ணுடைய தன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதை பார்த்ததுக்கப்புறம் அதில் குறைபாடு இருந்தால் அதை சரி பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் அதில் என்ன செய்வோம், அஸ்திபாரம் தோண்ட ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றாக செய்ய ஆரம்பிப்போம், பில்டிங் கட்ட ஆரம்பிப்போம். அதே விதமாகத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல சூழ்நிலை நமக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான சில காரியங்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். நீங்கள் உங்களுடைய கிரியைகளையும் உங்கள் வழியையும் சீர்படுத்துங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம எல்லாருமே விரும்பியோ விரும்பாமலோ தெரிந்தோ தெரியாமலோ கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டு வருகிறோம். நான் நேற்று சொன்ன மாதிரி தாத்தா தாமஸ், அப்பா ஆமோஸ், நானும் போவாஸ்ன்னு இந்த மாதிரி ஒரு பரம்பரை கிறிஸ்தவ தன்மைகளிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிற கிறிஸ்தவனாக இருக்க வேண்டும் என்று வருகின்ற பொழுது இதிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாம் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்திருக்கிறாரோ அப்படி வாழாதபடி இருக்கிற சூழ்நிலைகளிலே ஆண்டவர் நம்மை சரிப்படுத்துகிறவராக இருக்கிறார், சீர்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் முதலாவது நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற குறைவுகளை அதை சீர்படுத்துவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். அப்போஸ்தலர்களையும் கூட வாசிக்கின்ற பொழுது, அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் வாசிக்கின்ற பொழுது, தேவனிடத்திற்கு மனம் திரும்பி குணப்படும்படிக்கு மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கிரியைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். நாம் ஆண்டவருக்குள்ள மாறிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கான அடையாளங்களை நாம் வெளிப்படுத்த வேண்டும். யோவான் ஸ்நானகன் சொல்லுவார், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என்று சொல்லி சொல்லுவார். ஆகவே கிறிஸ்தவ வாழ்க்கை அதுல ஒரு பெரிய முன்னேற்றம் வரணும் அப்படின்னு சொன்னா அடிப்படையாக நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்தூக்கி பார்த்து எங்கே குறைகள் இருக்கிறதோ அதை நாம் சீர்படுத்த வேண்டும். அதுக்கு தான் அதில் சொல்றார், உங்கள் கிரியைகளையும் உங்கள் வழிகளையும் சீர்படுத்துங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை அவர் வந்து என்னை சீர்படுத்த விரும்புகிறார் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதற்கு நான் இடம் கொடுக்க வேண்டும். நான் வந்து ஒத்துழைப்பு கொடுக்காத நிலைகளில ஆண்டவர் எனக்குள்ள வந்து என்னை சரிப்படுத்த முடியாது. அது மிக முக்கியமானது. அதனால தான் சொன்னார், வாசற்படிகளை நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே வருவேன் சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆக உங்க வாழ்க்கையில வந்து நீங்க வந்து ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு வரணும், நீங்க வந்து ஸ்டெடியா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல்ல உங்களுடைய வாழ்க்கையின் காரியங்களை, எனக்கு யாரை பற்றியும் எதையும் தெரியாது, ஆனால் நீங்களாகவே வேத அடிப்படைகளிலே எப்படி ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று காலையில் இங்கே வர்றதுக்குள்ள எப்படியெல்லாம் நம்ம முகத்தை சரி பண்றோம், சரீரத்தை இதை ட்ரெஸ்ஸை சரி பண்றோமோ அதே விதமாக தினந்தோறும் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது நமக்கும் அதற்கும் எந்த அளவிலே சரியாக இருக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் சரி செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய் நாம் விரும்புகிற பொழுது ஆண்டவர் வந்து நம்மை சீர்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார், சரிப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். சில நேரங்களில் சில காரியங்கள் நம்மால் விட முடியாமல் இருக்கும். நம்ம பழகிட்டோம், இதில் எப்படி வெளியே வருதுன்னு நினைப்போம். அந்த நேரத்தில் ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன செய்யலாம், நொறுங்குண்ட இருதயத்தோடு கூட ஆண்டவருடைய சமூகத்திலே போகின்ற பொழுது, என்னால் முடியவில்லை ஆண்டவரே, எனக்கு இயலவில்லை ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று கேட்கின்ற பொழுது அவர் நம்மை முழுவதுமாக சுத்திகரித்து நம்மை சீர்படுத்துகிறவராக இருக்கிறார். அதுக்கு அடுத்ததை நம்ம பார்க்கணும்னு சொன்னா ஸ்திரப்படுத்துதல் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது உறுதிப்படுத்துதல். ஸ்திரப்படுத்துதல்னா உறுதிப்படுத்துதல்.
தானியேலின் புத்தகம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது நேபுகாத்நேச்சாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே தானியேல் சொல்லுகிறார், உன்னுடைய ராஜ்ய பாரம் இப்பொழுது விழுந்து போய்விடும் என்று சொல்லுகிறார். அதே விதமாக அவன் சொல்றான், நான் கட்டின மகா பாபிலோன் அப்படின்னு அவன் சொன்ன பொழுதே அவன் என்ன செஞ்சிட்டாங்க, மிருகங்களைப் போல மாறிவிட்டான். ஆனால் மீண்டுமாக அவனுக்கு ராஜ்யத்தை கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். அந்த இடத்துல தான் மீண்டுமாக அந்த ராஜ்யத்தை பெறுகின்ற பொழுதுதான் அவன் சொல்றாரு, என் ராஜ்யத்திலே நான் ஸ்திரப்படுத்தப்பட்டேன். வாசிங்க பார்க்கலாம். தானியேல் நான்காம் அதிகாரம்.
அவ்வேளையில் என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது.
என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது,
என் ராஜ்யபாரத்தின் மேன்மைக்காக
என் ராஜ்ய பாரத்தின் மேன்மைக்காக என் மகிமையும் என் முகக்கலையும் எனக்கு திரும்பி வந்தது.
என் மகிமையும் என் முகக்களையும் எனக்கு திரும்பி வந்தது. என் மாதிரிமாரும் என் மந்திரிமாரும் என் பிரபுக்களும் என்னை தேடி வந்தார்கள்.
என் மந்திரிமாரும் என் பிரபுக்களும் என்னை தேடி வந்தார்கள்.
என் ராஜ்யத்திலே நான் ஸ்திரப்பட்ட ஸ்திரப்படுத்தப்பட்டேன்.
என் ராஜ்யத்திலே என் ராஜ்யத்திலே நான் ஸ்திரப்படுத்தப்பட்டேன். போதும், எல்லாரும் திரும்பி வர்றாங்க. என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது. ஸ்திரப்படுத்தல் சீர்படுத்துதல் அதுதான். என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது. இப்ப எனக்கு என்ன மகிமையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். என் மந்திரிமார்களெல்லாம் திரும்பி என்னிடத்தில் வருகிறார்கள். அப்படின்னு என்னாச்சு, இவரை தான் ராஜான்னு திரும்ப உறுதிப்படுத்துறாங்க, இவரை ஸ்திரப்படுத்துகிறாங்க. மீண்டுமாக அவருக்கு ஒரு வாய்ப்பு அங்கே தருகிறார். அதே விதமாகத்தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம் சீர்படுத்துகின்ற பொழுது, நாம் சீர்படுகின்ற பொழுது ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறாராம், பழையபடி உறுதிப்படுத்துகிற ஸ்திரப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். அதுக்கு அடுத்ததாக பலப்படுத்துதல். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிப்போம். அனைவருக்கும் தெரிந்த ஒரு பகுதி தான். பேதுருவும் யோவானும் தேவாலயம் செல்லுகிறார்கள். அந்த தேவாலய வாசலிலே அங்கே ஒரு பிறவியிலேயே நடக்க முடியாத ஒரு மனிதன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். அவன் இவர்களை பார்க்கிறான். மற்றவர்களெல்லாம் வந்து அவனுக்கு வெள்ளியும் பொன்னையும் கொடுப்பார்கள். அந்த நேரத்தில் இவனும் அதே விதமாக பார்க்கிறான். அப்படி பார்க்கின்ற பொழுது இவங்ககிட்ட அது சொல்றாங்க, என்கிட்ட வெள்ளியும் இல்லை பொண்ணு இல்லை. அவன் உற்று நோக்கி பார்க்கிறான். அவங்களும் சொல்றாங்க, என்னை நோக்கி பாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்ன பொழுதுதான் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா, எங்க இடத்துல இருக்கிறதான இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி அவன் சொன்ன உடனே நடக்குது என்ன கேட்டீங்கன்னா, வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. நம்மை பலப்படுத்துகிற ஆண்டவர். நம்ம எங்கெல்லாம் தள்ளாடுறோம், ஒருவேளை இயல்பாவே பலவீனமான மக்களாகவும் நம்ம இருப்போம். எத்தனையோ மருத்துவ சிகிச்சைகளை எடுத்திருப்போம், அதில் கூட நம்மளால முடியல. அல்லது வாழ்க்கை நிலைகளிலே நமக்கு வந்து பலமில்லாத சூழ்நிலைகள், அதாவது தைரியம், எதை எடுத்தாலும் ஒரு பயம் வந்துடும். இப்படி செஞ்சிடலாமா வேண்டாமானா வேண்டாம் வேண்டாம் அப்படின்னே நம்ம இருப்போம். அந்த இடத்துல தைரியத்தை கொடுப்பது அதுதான் பலப்படுத்துதல். இங்கே இந்த பிறவியிலே சப்பானியா இருந்த மனிதனை அவரை தூக்கி நிறுத்தின பொழுது அவருடைய கைகளும் கால்களும் என்ன செய்தான், பலன் கொண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்ததாக நிலை நிறுத்துகிற ஆண்டவர்.
யோசேப்பினுடைய வாழ்க்கையில, அதே போல தானியேலுடைய வாழ்க்கையில எல்லாம் பார்க்கின்ற பொழுது யோசேப்புக்கு எவ்வளவோ சோதனைகள் வந்தது. ஆனாலும் அவனை ஆண்டவர் என்ன செஞ்சாருங்க? எல்லாவற்றிலும் பாதுகாத்து வந்தார். அவன் ஆண்டவருக்கு மட்டும் பயந்தவனாக, சொந்தக்காரங்க இல்லை, அப்பா அம்மா இல்லை, யாருமே தெரிஞ்சவங்க பக்கத்துல இல்லை, ஒரு அந்நிய நாட்டில் ஒரு அடிமையாக இருக்கிற சூழ்நிலைகளிலே அவனுக்கு வருகிற எல்லா இடர்பாடுகளையும் அவன் ஆண்டவருக்கு பயந்து பயந்து அவைகளை விட்டு விலகி ஆண்டவருக்கு உண்மையுள்ளவனாய் நிற்கிறான். அங்கே நடக்கிற சம்பவம் என்ன? கடைசியாக அந்த ராஜா அந்த கனவை காண்கிறான். அந்த கனவினுடைய அர்த்தம் சொல்வதற்கு யாருமே இல்லை. அந்த கனவினுடைய அர்த்தத்தை சொல்லுகின்ற பொழுது அதை செயல்படுத்துவதற்குரிய ஒரு நபர் யார் என்று சொல்லி பார்த்தால் அது உன்னை தவிர வேறு ஒருவருமே இல்லை என்று சொல்லி அந்த அரசன் சொல்லுகிறான். அவனை அடுத்த நிலைகளிலே அரசனாக வைத்து அவனை உயர்த்துகிறான். அதே போல தானியேலுடைய வாழ்க்கையிலும் அதுதான். நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய காரியங்கள் தான். அவனும் அவனை ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அங்க இருக்கிற மக்கள் சொல்லி எப்படியாவது ஒரு சிக்கல்ல மாட்டணும்னு நினைக்கிறாங்க. அது நடக்கல. அங்கே சிங்கக்கவியிலிருந்து வெளியே வருகிறான். யாரெல்லாம் அவனுக்கு எதிராக அங்கே வந்து புகார் கொடுத்தார்களோ அவருடைய வீடுகளை எல்லாம் அங்கே உடைத்து நொறுக்குகிறார்கள். அந்த ராஜ்யத்திலே அவர்கள் என்ன செய்யப்படுகிறார்கள்? ஸ்திரப்படுத்தப்பட்டு உயர்த்தப்படுகிறார்கள். அதே விதமாகத்தான் இந்த இந்த மாதத்திலேயும் நம்மோடு கூட ஆண்டவர் இருக்கிறார். யோசேப்பின் கடவுளாக, அதே போல தானியேல் சாத்ராக் மேஷாக் ஆபேத்தினுடைய கடவுளாக, எத்தனை துன்பங்கள் வரட்டும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, ஆண்டவரை உண்மையாய் நாம் தொழுது கொள்கிற பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை உயர்த்துகிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்களை சீர்படுத்துவார், உங்களை ஸ்திரப்படுத்துவார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை நிலைநிறுத்துகிற ஆண்டவர். நீங்கள் அவரை சார்ந்திருங்கள். இந்த மாதம் முழு இதை யோசியுங்கள். உண்மையாகவே நீங்கள் துன்பத்தில் இருப்பீர்கள் என்று சொன்னால், கஷ்டங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாக தொடர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள். உங்க வாழ்க்கையில இந்த வார்த்தைகளை ஆண்டவர் இந்த மாதத்திலே நிச்சயமாக நிறைவேற்றி தருவார். சில நண்பர்கள்லாம் எங்கிட்ட தொடர்பு கொண்டாங்க, ஆலயத்துக்கு வரக்கூடியவங்க. அவங்க வீட்டில் ரொம்பவே கஷ்டம். நேற்று கூட ஒருத்தர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். இது எதுக்கு சொல்றேன்னா, ஒரு சாட்சியாத்த நான் சொல்றேன். அவங்க வீட்டில் அவ்வளவு கஷ்டம், வருமானம் இல்லாத ஒரு சூழல்ல, ஐயா நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், இனி இந்த மாசமெல்லாம் என்ன பண்ண எனக்கு தெரியல, அதனால எனக்கு என்ன செய்யறது, ஜெபம் பண்ணுங்கன்னாங்க. நான் சரின்னு சொல்லி ஒரு ஆலோசனை சொன்னேன். காலையில் நாலு மணிக்கு நீங்கள் ரெண்டு பேரும் எந்திரிச்சு கை கோத்து நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, சாயந்தரமானா எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அது சொல்லி ஒரே ஒரு வாரத்திலேயே அவருக்குள்ள ஒரு பெரிய மாற்றங்கள். அவருக்கு எங்கே இருந்தோ நிறைய வேலைகள் கிடைச்சது. அது மூலமா நல்ல ஒரு வருமானத்தை பெற்றார். நேற்று கூட ஃபோன் பண்ணும்போது சொன்னார், ஐயா இங்கே என்ன செய்யணும்னு தெரியலன்னு நினைச்சேன், ஆனால் அதை தொடர்ந்து வரிசையாக இருபதாயிரம் ரூபாய் கிடைச்சதுயா, டியூ கட்டிட்டேன், ஃபேமிலி ரன் பண்ணிட்டேன்யா, அந்த சொன்ன வார்த்தையின்படி நான் செயல்படுகிறேன், ஆண்டவர் நிச்சயமாக எனக்கு பெரிய மாற்றங்களையும் ஆசீர்வாதம் தந்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னார். இதெல்லாம் என்னன்னா, நாங்கள் வந்து எங்க பேருக்காக இல்லை, எல்லா ஊர்லேயும் போனால் சொல்லுவேன், நீங்கள் எப்போதுமே காலையில் எழுந்திரிச்சு உங்கள் வீட்டில் ரெண்டு பேர், நீங்கள் கணவனும் மனைவியுமே இருந்தால் நீங்கள் தான் அது பொறுப்பாளி குடும்பத்துக்கு. நீங்கள் எந்திரிச்சு கைகோர்த்து என்ன வியாகுலம் இருந்தாலும் சரி அழுது ஆண்டவர்கிட்ட மன்றாடுங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருக்கும். அது ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருகிறார். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள். இதை நீங்க விட்டுட்டீங்கன்னா அது உங்க விருப்பம். உங்க வாழ்க்கையில எல்லாத்துலயும் நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இந்த வார்த்தைகள் நிலைவரப்படுத்தப்படும் நினைச்சீங்கன்னா அதிகாலையில் ஜெபம் பண்ணுங்க. சாயங்காலம் என்ன ஆனாலும் சரி, எல்லாரும் கூடி உட்கார்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி செய்வீர்கள் என்று சொன்னால், இப்ப இங்கேயே ரெண்டு மூணு சாட்சிகளை நான் கேட்டிருக்கிறேன். நான் ஐயா இப்படி செஞ்சிருக்கிறோம், பண்ணிருக்கிறோம், இதெல்லாம் நடந்திருக்குது, நாங்கள் நல்லா இருக்கிறோம் ஐயா அப்படின்னு சொல்லி நேற்று நைட் பத்து மணிக்கு ஒருத்தர் என்கிட்ட பேசினார். இந்த மாதிரி நிறைய சொல்லி சொல்லுனார். உண்மையாகவே இது இங்க மட்டும் இல்லை, பல இடங்களில் சொல்லி பல பேர் அந்த நன்மைகளை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே உங்க வாழ்க்கையிலையும் இந்த வார்த்தைகளை ஆண்டவர் தர வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் காலையில் எழுந்து ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து ஜெபித்து உங்களுடைய காரியங்களை செய்யுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, மீண்டுமாக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. ஒரு புதிய மாதத்தினுடைய முதல் நாளிலே சமூகத்திலே காத்திருக்கிறோம். உம்முடைய வார்த்தையாக நீர் எங்களை சீர்படுத்துகிற ஆண்டவராயிருக்கிறீர். எங்கே குறைகள் இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் சரி செய்கிற ஆண்டவராயிருக்கிறீர். நீர் எங்களை ஸ்திரப்படுத்துகிற ஆண்டவராக, தைரியப்படுத்துகிறவராக, உறுதிப்படுத்துகிறவராக, எங்களை பலப்படுத்துகிறவராக, பலவீனமாக இருக்கிற எங்களை பலப்படுத்துகிறவராக, மீண்டுமாய் எங்களை செயல்பட வைக்கிற கடவுளாக, அதே நேரத்தில் எங்களை நிலைநிறுத்துகிறவராக, இனி இந்த நிலைகளை இருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை தந்து இதுதான் உன்னுடைய நிலை என்று சொல்லி நிலைநிறுத்துகிற ஆண்டவராக, அங்கிங்கும் அலசடிப்படாதபடிக்கு ஒரு இடத்திலே நிலையாய் வைத்து எங்களை வழிநடத்துகிற ஆண்டவராக என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த விதமான ஆசீர்வாதங்களே வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீ தந்து வழிநடத்தும் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதுமாக கிருபையின் கரம் தொடர்ந்து வழிநடத்தட்டும். அரசு பணிகளை பணியாற்றுகிற மக்கள், தனியார் துறையிலே பணியாற்றுகிற மக்கள், தினக்கூலிகளாய் பணியாற்றுகிற மக்கள், சொந்தமாய் தொழில் செய்கிற நம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். அன்றன்றுள்ள ஆகாரத்தை இந்த தாரும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்த ஆண்டவர் இந்த மாதம் முழுவதுக்குமான தேவைகளை நம்முடைய பிள்ளைகள் தந்து ஆசீர்வதியும். இந்த வார்த்தைகளை அறிவிக்கிறோம். அந்த வார்த்தைகளை ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிற நம்முடைய பிள்ளைகளை நீரும் ஏற்றுக்கொண்டு நன்மையான ஈவுகளை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இன்னும் ஆண்டவரே, சிறு வயது பிள்ளைகள், பெரியவர்கள், நடுத்தர வயதுள்ள மக்கள், முதியவர்கள் அனைவருக்கும் நான் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த மாதத்திலே எல்லா நன்மைகளையும் பெற்று ஆசீர்வாதமாக இருக்கக்கூடிய கிருபைகளை தேவன் தரும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நாம் அனைவரும்.